காலையில எழுந்ததும் நான் பாக்குற முத முகம் இவங்களோடதான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் பாக்குற கடைசி முகமும் இவங்களோட இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு எனக்கு தெரியாது ஆனா என் உசுறு இருக்கிற வரைக்குமே இதுதான் நடக்கும் கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று உந்தன் முகம் பார்ப்பேன் காலையில ஏந்ததும் நான் பாக்குற மொதல் முகம் இவங்களோடதுதான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் பாக்குற கடைசி முகமும் இவங்களோடது இதெல்லாம் எத்தனை எனக்கு தெரியாது ஆனா என் உசுர் இருக்குற வரைக்குமே இதுதான் நடக்கும் கல்லறையில் கூட முகம் பார்த்து காலையில ஏந்ததும் நான் பாக்குற மொத முகம் இவங்களோடதுதான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் பாக்குற கடைசி முகமும் இவங்களோட இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு எனக்கு தெரியாது ஆனா என் உசுறு இருக்கிற வரைக்குமே இதுதான் நடக்கும் கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேன் காலையில இருந்ததும் நான் பாக்குற முத முகம் இவங்களோட தான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் பாக்குற கடைசி முகமும் இவங்களோட இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு எனக்கு தெரியாது ஆனா என் உசுறு இருக்கிற வரைக்குமே இதுதான் நடக்கும் கல்லறையில் கூட காலையில இறந்ததும் நான் பாக்குற மொத முகம் இவங்களோடதுதான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் பாக்குற கடைசி முகமும் இவங்களோடது இதெல்லாம் எத்தனை நாளைக்கு எனக்கு தெரியாது ஆனா என் உசுர் இருக்கிற வரைக்குமே இதுதான் நடக்கும் கூட முகம் வயிற்று காலையில இறந்ததும் நான் பாக்குற மொத முகம் இவங்களோடதுதான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் பார்க்கற கடைசி முகமும் இவங்களோட இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு எனக்கு தெரியாது ஆனா என் உசுறு இருக்கிற வரைக்குமே இதுதான் நடக்கும் கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்த்தேன் காலையில இருந்ததும் நான் பாக்குற முத முகம் தான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் பார்க்கற கடைசி முகமும் இவங்களோட இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு எனக்கு தெரியாது ஆனா என் உசுறு இருக்கிற வரைக்குமே இதுதான் நடக்கும் கல்லறையில் கூட ஜன்னலுன்று பைக்கு உந்தன்முகம் பாத் ஹேஞ்ச காலையில் எழுந்ததும் நான் பாக்குற மொத முகம் இவங்களோடது தூங்குறதுக்கு முன்னாடி நான் பாக்குற கடைசி முகமும் இவங்களோடது இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு எனக்கு தெரியாது ஆனா என் உசுர இருக்கிற வரைக்குமே இதுதான் நடக்கும் கல்லறை கூட சென்னலோன்று பைக்கு உந்தன்முகம் பாத் ஹேஞ்ச காலையில ஏந்ததும் நான் பாக்கற மொத முகம் இவங்களோடதுதான் தூங்குறதுக்கு முன்னாடி நான் பாக்கற கடைசி முகமும் இவங்களோடது எனக்கு தெரியாது ஆனா என் உசுர் இருக்குற வரைக்குமே இதுதான் நடக்கும் கூட உந்தன் முகம் வயிற்று காலையில ஏந்ததும் நான் பாக்குற மொத முகம் இவங்களோட